சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை நிச்சயமாக நான் சொல்லும் இந்த விஷயமானது உன்னுடைய வாழ்வில் கண்டிப்பாக நடக்கும். அதுவும் உன் வீட்டு வாசலில், உன்னுடைய வீட்டு வாசலுக்கு உன் வீடு தேடி ஒரு வயதான ஒரு நபர் வருவார். அவருக்கு உன்னால் முடிந்த உணவை போடு. அனைவரும் ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள், உங்களை நாடி ஒரு நபர் பசி என்று வந்தால் அவர் கண் நிச்சயமாகவே ஏதாவது ஒரு சிறு தொண்டு ஆவது அவருக்கு நீங்கள் போடும். அதை போடும் பொழுது எதையும் எதிர்பார்க்காமல் போடுங்கள். இது போட்டோ நமக்கு நன்மை கிடைக்கும் என்று நினைக்காதீர்கள். உங்களுடைய வேலை அவர்களுக்கு உணவு அளிப்பதாக மட்டுமே இருக்கட்டும். இந்த உணவு அளிப்பதன் மூலமாக நமக்கு எப்பொழுதுமே உணவின் பற்றாக்குறை வராது என்றெல்லாம் நினைக்காதீர்கள். எந்த ஒரு விஷயத்தையும் நினைக்காமல் ஒரு உதவியாக மட்டும் செய்யுங்கள். அப்பொழுதுதான் நீங்கள் செய்யும் அனைத்து விஷயத்திற்கும் நற்பலன்கள் உங்களை தேடி வரும். நல்லது நடக்கும், கர்ம வினை முடியும். இப்படி ஏதாவது ஒன்றை யோசித்து யோசித்து செய்யும் பொழுது நீங்கள் செய்வதற்கான பலனே இல்லாமல் போய்விடுகிறது. உங்களுக்கு உதாரணமாக ஒன்று சொல்கின்றேன். ஒரு மந்திரத்தை 21 தடவை உச்சரிக்க வேண்டும் என்று சொல்வோம். ஆனால் அந்த மந்திரத்தை நாம் சொல்வதை விட 21 தடவை 1 2 என்று எண்ணுவதிலேயே நம் குறியானது இருந்து கொண்டிருக்கும். நம்முடைய மந்திரம் கூட அவ்வளவு ஞாபகத்தில் இருக்காது. ஆனால் அந்த 21 முறை எண்ணுவதில் குறியாக இருக்கும் பொழுது அந்த மந்திரமானது எப்படி உன் வாழ்க்கையில் பலிக்கும் சொல். அதுபோலதான் எதுவாக இருந்தாலும் கண்களை மூடிக்கொண்டு நீங்கள் ஒவ்வொரு மந்திரத்தையும் சொல்லும் பொழுது, எதையும் நினைக்காமல் சொல்லும் பொழுது அதற்கான சக்திகள் உனக்கு கிடைக்கும். அதுபோலத்தான் எதுவுமே நினைக்காமல் உங்களால் முடிந்த உணவை மற்றவர்களுக்கு, உணவு இல்லாதவர்களுக்கு கொடுக்கும் பொழுது அந்த விஷயம் தானாகவே உங்களை வந்து சேரும். உன் வீட்டு வாசலுக்கு வயதானவர் வந்து நின்று உன்னிடம் கேட்பார். அவருக்கு உன்னால் முடிந்த சில விஷயங்கள், அதாவது ரொட்டியாக இருக்கலாம், அரிசியாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அவருக்கு போட்டுவிடு. அப்பொழுது நிச்சயமாக உன் வாழ்வில் இருக்கும் அனைத்து கடன் சுமைகளும் நீங்கிவிட உன் வீட்டு பொன்னும் பொருளும் எல்லாம் வந்து நிற்கும். எப்பொழுதும் ஒன்றை தெரிந்து கொள், எதுவுமே நான் எதையெல்லாமல் சொல்பவன் அல்ல, காரணத்துடன் சொல்பவன். நிச்சயமாகவே உனக்கான செய்தியைத்தான் எப்பொழுது சொல்லியிருக்கின்றேன். அதனால் எப்பொழுது நான் சொல்லும் விஷயத்தை தட்டிவிட்டு நீ போனால் அதற்கு நான் பொறுப்பு கிடையாது. நீ நல்லபடியாக இருக்க வேண்டும் என்ற ஒவ்வொரு நாளும் நான் ஒவ்வொரு திட்டங்களை யோசித்து யோசித்து திட்டம் தீட்டிக் கொண்டே இருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ கூட இந்த அளவு திட்டம் தீட்டியிருப்பாயா என்று உனக்கு தெரியாது. ஆனால் உனக்காக ஒவ்வொன்றாக நான் திட்டம் போட்டுக்கொண்டே தான் இருக்கின்றேன். கவலைப்படாதே, எல்லாம் ஒரு நாள் உனக்கு நிச்சயமாக உன் கைகளில் வந்து சேரும். அதற்கான நாள் வெகு தூரம் இல்லை என்பதை உன்னிடம் சொல்லிக் கொள்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.